ஆத்ம பந்துக்களே, உணர்வார் யாரா ஒழி சூர் ஒழி, உணர்வார் யாரா உன் பெருமை தன்னை, உணர்வார் யாரார் உன் உருவம் தன்னை, மண்ணகத்தாய் விண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால் வேத பன்னகத்தாய் நீ கிடந்த பால். நால் வேதக பன்னகத்தாய்னா வேத சுரூகனே பகவான், பகவானே வேதம். வேதத்தை புரிந்து கொள்பவர்கள் பகவானை புரிந்து கொள்வார்கள். பகவானை புரிந்து கொண்டவர்கள் வேதத்தை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் வேதத்திற்கு அதிபதியான நாராயணனை புரிந்து கொண்டால் வேதத்தை புரிந்து கொண்ட பலன் என்று சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. தான தர்மங்களின் சிறப்பு கருட புராணத்தில் இருந்து. கருடன் சிவன் நாராயணனை நோக்கி கேட்டான், கலாநிதியே, ஒருவன் தன் கையாலே தான தர்மங்களை செய்வதால் ஏற்படும் பலன் என்ன? அவனது புத்திரன் முதலிய உற்றார் உறவினர்களால் செய்யும் தான தர்மங்களால் ஏற்படும் பலன் என்ன? ஒருவன் ஆரோக்கிய உடலுடன் மனதுடன் செய்யும் தான தர்மங்களோ அல்லது நோயுற்ற உடலோடு செய்யும் தான தர்மங்களோ என்னென்ன பலனை கொடுக்கும்? ஒருவன் மனச்சிரத்தையின்றியோ அல்லது வேத சாஸ்திரங்கள் கூறும் முறைப்படி எல்லாம் செய்கின்ற தான தர்மங்களால் உண்டாகும் பலன் என்ன? இவற்றையெல்லாம் எனக்கு தாங்கள் திருவாய் மலர்ந்தருள வேண்டும் என்று கருடன் கேட்க, கருடனின் கேள்விக்கு வேதநாயகனும் வசுதேவனுமான சிவன் நாராயணன் கூறுகிறார், கருடா, ஒருவன் மன அமைதியோடும் மன தூய்மையோடும் ஒரேயொரு தகுதிய தகுதியுற்ற ஒருவனுக்கு பசுவை தானம் செய்வது என்பது மன அமைதி இல்லாமலும் மன தூய்மை இல்லாமலும் நூறு பசுக்களை தானம் செய்வதை செய்வதை விடவும் மேலானது. ஒருவன் தன் மரண காலத்தில் முழு நம்பிக்கையோடும் உணர்வோடும் ஆயிரம் பசுக்களை தானம் செய்வது என்பது அவன் மரணம் அடைந்த பிறகு அவனது நற்கதிக்காக செய்யப்படும் லட்ச பசுக்களை தானம் செய்வதைக் காட்டிலும் மேலானது. வேத சாஸ்திரங்களை கற்றுணர்ந்து அவற்றின் கூறிய முறைப்படி தானம் செய்வதே முழு பலனை அளிக்கும். அவ்வாறின்றி செய்யும் தான தர்மங்கள் எந்த பலனையும் அளிக்காது. தான தர்மங்கள் செய்யும்போது தானம் கொடுப்பவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள தகுதியைப் போலவே தானம் பெறுபவனும் தகுதியோடு இருத்தல் வேண்டும். தானம் பெறுவோர் நற்பண்புகள் நிறைந்த குணவானாக இருந்தால் மட்டுமே தானம் கொடுப்பவனுக்கும் பெறுபவனுக்கும் பலனை அளிக்கும். தானம் கொடுப்பவனும் தானம் பெறுபவனும் மன தூய்மை பெற்றவர்களாக இருந்தால் அத்தானத்தால் கோடி நன் பலன் நிச்சயம் கிட்டும். அத்தானத்தால் தான தர்மங்கள் செய்யும்போது புண்ணிய கஷேத்திரங்களில் செய்யப்படும் தானத்திற்கு அதிக பலன் உண்டு. புண்ணிய கஷேத்திரத்தில் ஒரு பசுவை தானம் செய்வது புண்ணிய கஷேத்திரம் அல்லாது மற்றொரு இடத்தில் லட்சம் பசுக்களை தானம் செய்வதை விடவும் சிறந்தது. கருடா, தகுதியுள்ள ஒருவனுக்கு செய்யும் தானம் நாளுக்கு நாள் விருதியாகிக் கொண்டே இருக்கும். தகுதியுள்ள ஒருவருக்கு கொடுக்கப்படும் தானம் அத்தானத்தை கொடுப்பவரின் பாவங்களை எல்லாம் அழித்து அவனுக்கு அளப்பரிய புண்ணியத்தை கொடுக்கும். மனிதர்களின் பாவத்தை நொறுக்குகிற மந்திரமும் குளிரை போக்குகின்ற நெருப்பும் தம் செயல்களால் தத்தம் ஆற்றலை எப்போ எப்போதேனும் இழந்ததாக நாம் கேள்விப்பட்டதுண்டா? அதுபோலவே தகுதியுள்ளோருக்கு தகுதி உள்ளோரால் கொடுக்கப்படும் தானமும் அதை பெறுபவனுக்கு நன்மைகளையே செய்யும். ஒவ்வொரு நாளும் தகுதியுற்றோருக்கு ஏதேனும் ஒரு பொருளை தானமாக வழங்க வேண்டும் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. நாள்தோறும் அவ்வாறே தானம் கொடுக்க இல்லை இயலவில்லை எனினும் முக்கிய விசேஷ நாட்களை எனினும் ஒருவன் தகுதியுள்ளவருக்கு தான தர்மங்கள் செய்தாக வேண்டும். ஒருவன் தனக்குத்தானே நன்மை செய்து கொள்ள விரும்புவனா விரும்பினால் தகுதியற்ற ஒருவனுக்கு தானம் செய்யாமல் இருப்பது நல்லது. தகுதியற்ற ஒருவனுக்கு செய்யப்படும் பசு தானமானது தானம் கொடுப்பனை நரகத்தில் தள்ளிவிடும். அவ்வாறு தகுதியற்ற ஒருவன் ஒரு தானம் பெறா பெறுவானாகில் அந்தமானது அத்தா அத்தானமானது அத்தானத்தை பெறுவனை மட்டுமின்றி அவர் இருபத்தி ஓரு தலைமுறையும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே கோதானம் செய்யும்போது வேத சாஸ்திரங்களை ஓதி கற்றுணர்ந்த நற்குணம் கொண்ட உத்தம அந்தணனுக்கே கோதானம் செய்திடல் வேண்டும். பசுவை தானம் செய்யும்போது உத்தம குணங்கள் பொருந்திய ஒருவனுக்கே அப்பசுவை தானம் செய்ய வேண்டும். ஒரு பசுவை பலருக்கு தானம் செய்திடக்கூடாது. பசுவை தானம் பெற்றவர் அதனை பிறருக்கு விற்று அதனால் கிடைக்கின்ற பணத்தை பலருடன் பங்கு போட்டுக் கொள்வதோ அல்லது தான் தானம் பெற்ற பசுவை தானே பராமரிக்காமல் சிறிது சிறிது காலம் வெவ்வேறு நபர்களிடம் கொடுத்து பராமரிக்கச் சொல்வதும் கூடாது. அவ்வாறு செய்தால் தானம் கொடுத்தவன் தன் ஏழு தலைமுறையினோடு நீண்ட காலம் நரகத்தில் கிடந்து துன்புறுவான். ஒரு நல்ல விதையானது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டாலும் செல்வமான நற்செயல்கள் முதலீடு செய்யப்பட்டாலும் இப்படி நல்ல பலனை தருமோ, அதுபோல நற்குணம் பொருந்தியவனுக்கு நற்குணம் பொருந்தியவனுக்கும் செய்யும் தானமும் நல்ல பலன்களை கொடுத்தே தீரும். எனவே ஒருவனை நற்குணம் பொருந்திய சாதுக்களை தேடி கண்டறிந்து மன தூய்மையோடும் பக்தி சிரத்தையோடும் தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் தானத்தின் பலனை பாதுகாப்பான பெட்டியில் பூட்டி வைக்கப்பட்ட பொக்கிஷமாக கருதலாம். ஒருவன் புத்திரன் இல்லாதவனாயினும் சரி, செல்வத்தில் குறைபட்டுள்ள ஏழையாயினும் சரி, அவன் தானம் வாழும் காலத்திலேயே மிகச்சிறிய அளவிலான பொருளை தகுதியுடையவனுக்கு ஒருவனுக்கு தானம் செய்வது பெரும் செல்வந்தன் ஒருவன் இறந்த பிறகு அவனது புத்திரர்களால் தம் தந்தையின் நற்கதிக்காக பக்தி சிரத்தையோடும் மன தூய்மையோடும் செய்கின்ற கிருத்தியங்களை விட மேலானது. மேற்சொன்ன இவ்விருவரில் புத்திரர்களால் கிருத்தியங்கள் செய்யப்பட்ட பெருஞ்செல்வத்தனை பெரும் செல்வந்தனை விட தன் வாழ்நாளிலே சிறிது தானத்திற்கு தான தர்மத்தை செய்த ஏழை மேலான உலகை அடைவான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வெளியூருக்கு பயணம் புறப்பட்டு செல்பவன் உணவை தன் கையிலேயே பொதிந்து எடுத்து சென்றால் பயணத்தின் போது எப்படி கவலை ஏதும் இல்லாமல் செல்வானோ, அதுபோலவே ஒருவன் தான் இப்பூலகில் வாழ்ந்திருக்கும் காலத்திலேயே கோதானம், அன்னதானம், வஸ்திரதானம் முதலிய தான தர்மங்களை செய்திட வேண்டும். அவ்வாறு செய்வானாகில் மரணத்தின் போது தான் செல்லும் பயணத்தின் போது பசி தாகம் என்ற எந்த துன்பத்திற்கும் உள்ளாகாமல் ஆளாகாமல் நல்லுலகை எளிதாக அடைவான். வாழுங்காலத்தில் தானம் தர்மங்கள் செய்வதனோ உணவு பொட்டல பொட்டலத்தை எடுத்து செல்லாத பயணி வழியில் பசியோடு துன்புறுவதைப் போல மரணத்திற்கு பின்பு தான் செல்லும் வழியில் மிகவும் துன்புறுவான். புண்ணிய கஷேத்திரத்தில் புண்ணியமான காலத்தில் செய்த தான தர்மங்கள் போன்ற நற்செயல்கள் ஒருவனுக்கு நெய் வார்க்கப்பட்ட குண்டத்தில் அக்னி ஓங்கி வளர்வதைப் போன்ற பலனை வளரச் செய்யும். இருப்பினும் அக்னிஹோத்திரம் உள்ளிட்ட புனித செயல்களாலோ பல்வேறு வகைப்பட்ட தான தர்மங்களாலோ பெற முடியாத நற்பலனை விருஷோத்சவம் ரிஷோத்சர்க்கம் என்ற கர்மத்தால் பெற முடியும். இக்கர்மத்திற்கு புண்ணிய கஷேத்திரமோ புண்ணிய காலமோ கருத வேண்டியதில்லை. புண்ணிய கஷேத்திரமல்லாது எந்த ஒரு இடத்திலாயினும் சரி, புண்ணிய காலமல்லாது எந்த ஒரு வேலையிலாயினும் சரி, ஒருவன் விருஷோற்சகம் என்னும் தானத்தை நற்குணமில்லாத ஒரு அந்தணனுக்கு செய்தாலும் விருஷோற்சர்க்கம் என்னும் அப்புண்ணிய கர்மம் புண்ணிய கஷேத்திரத்தில் புண்ணிய காலத்தில் உத்தம அந்தணனுக்கு செய்த தானத்தைப் போலவே பலனை கொடுக்கும். விஷோர்ஜகம் என்னும் தானமே ஒரு மனிதனை நற்கதிக்கு கொண்டு செல்ல பிரதானமாக கருதப்படுகிறது. இன்றிருப்போ நாளை இல்லை என்றவாறு நிலையில்லாத இவ்வுலக வாழ்க்கை, நிரந்தரமற்ற இவ்வுலக வாழ்வில் ஒவ்வொருவரும் தன் நற்கதிக்காக தன் கையாலேயே தான தர்மங்கள் செய்வது உத்தமம். ஒருவனுக்கு புத்திரன் இருந்தும் தன் கையால் எந்தெந்த தான தர்மத்தை செய்யாமல் இறப்பானாகில் அவன் ஒருபோதும் நற்கதி அடையமாட்டான். ஒருவனுக்கு புத்திரன் இல்லாமல் இருந்தும் அவன் தன் வாழ்நாளிலே தான தர்மங்கள் உள்ளிட்ட நற் நல் வினைகளை செய்து இருந்தானாகில் அவன் நிச்சயம் நல்ல நிலையை அடைவான். இதனின் தொடர்ச்சியை நாளை சொல்லப்படும். நன்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ராமானின் திவ்ய திருவடிகளே சரணம்.